ஹாய் உறவுகளே, வாங்க. 2 நாளாக லைவ் போடல, சாரி சாரி. 3 நாளாக லைவ் போடல, சாரி, கோச்சிக்காதீங்க. வாங்க, அன்போடு பேசுவோம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? என்ன பண்ணுறீங்க? வாங்க உறவுகளே, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்பான தங்கச்சி, அன்பான சகோதரிகள் வந்து பேசுங்க. வாங்க, உங்களுக்காக வந்து விட்டேன். லியோ ஆனந்த். வண்ணமயில் ஏது? வாங்க உறவுகளே, வாங்க. வண்ணமயில் லைக்காக போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், உள்ளே வந்து பேசுங்க, சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க, வாங்க உள்ள. ஹாய் தங்கச்சிம்மா, வாங்க. ஹாய் அண்ணா, வணக்கம். வாங்க தங்கச்சிம்மா, நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? லக்ஷ்மி தங்கச்சி, லக்ஷ்மி தங்கச்சி தானே? கொஞ்சம் தமிழில் பண்ணலாமே. வண்ணமயில் ஏது? யாராக இருந்தாலும் தமிழில் கமாண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். அனைத்து உறவுகளும் தமிழில் கமாண்டு பண்ணவும்.
வாங்க அன்பான உறவுகளே வாங்க. கமெண்ட் பண்ணுங்கள், சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. உள்ள வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு லைக் தான் வந்திருக்கு. வாங்க உள்ள வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ணம்மா இல்லை. பாஸ், மொட்டை பாஸ், சிவாஜியும் நான் தான், எம்ஜிஆரும் நான் தான். வாங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்கள். சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. வாங்க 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 வாங்க. சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? நேற்று எப்படி சிவராத்திரி போச்சு கொஞ்சம் சொல்லுங்கள். தமிழை கமெண்ட் பண்ணுங்கள். அன்பான உறவுகளே, லைவுக்கு வாருங்கள். உங்களை அன்போடு வரவேற்கும் நான் லியோ ஆனந்திங்கிற லைவ். அன்போடு வந்து பேசுங்க. வாங்க உறவுகளே, ஏன் அமைதியாக இருக்கீங்க? சைலண்ட் வாட்ச் பண்ணுங்க. எவ்வளோ வந்து மெசேஜ் பண்ணுங்கள். வாங்க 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 வாங்க. நான் தான் லியோ ஆனந்தி பேசுகிறேன், உங்கள் அன்பு சகோதரன். குட் மார்னிங், குட் மார்னிங் அக்கா. வாங்க அக்கா, நல்லா இருக்கிறீங்களா அக்கா? என் அன்பினுடன் பிறப்பு அக்கா, நல்லா இருக்கிறீங்களா? எப்படி போச்சு நேற்று உங்களுடைய அது சிவராத்திரி? அங்கே கோயிலில் போனீங்களா இல்லையா? கொஞ்சம் தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள்.
தம்பி நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறேங்க்கா. நீங்கள் இருக்கும்போது எனக்கு என்னக்கா கவலை? நீங்கள் எனக்கு அக்காவும் அக்காவாவுங்கிறீங்க, அம்மாவாவுங்கிறீங்க. அப்புறம் என்ன? நீங்கள் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை சொல்லுங்கள் பார்ப்போம். ம். சிவராத்திரிக்கு போயிட்டு வந்தீங்களாக்கா கோயிலுக்கு? உங்களுக்கு நான் அந்தோனியார் கோயிலில் நான் வேண்டிக்கிட்டேன் 2 நாளாக, எங்கள் அக்கா நல்லா இருக்கணும், எங்கள் அம்மா நல்லா இருக்கணுன்ட்டு. என் லைவில் வர அனைத்து குடும்பமும் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணுன்ட்டு நான் வேண்டிக்கிட்டேன். உங்களுக்கும் சேர்த்து வேண்டிக்கிட்டேன். வாங்க அன்பான உறவுகளே, தயவு செஞ்சு தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள், இங்கிலீஷில் கமெண்ட் பண்ணாதீங்க. இங்கிலீஷில் கமெண்ட் பண்ணால் எனக்கு சுத்தமாக இங்கிலீஷ் வராது. தயவு செஞ்சு தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். அன்பான உறவுகளே வாங்க. சிவன் கோவிலில் இருக்கேன், சென்னை. அக்கா நான் உங்களை சென்னைக்கு பார்க்க வரலான்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் சொன்னால் தான், நீங்கள் பர்மிஷன் கொடுத்தா தான் வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன். ஒரு வாரம் லீவு, 20ஆந்தேதியிலேருந்து 28ஆந்தேதி வரைக்கும் லீவு. 28 மார்ச் 3ஆந்தேதி வரைக்கும் லீவு. அதனால் உங்களை வந்து பார்க்கலான்னுக்கிறேன். நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க? வாங்க தம்பி. அக்கா சென்னையில் எந்த இடம்க்கா? கரெக்டாக சொன்னீங்கன்னா வருவேன். இல்லைன்னா ஒன்று பண்ணுங்க, இருங்க கௌரி அக்கா இருங்க ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷங்க. அக்கா இது நோட் பண்ணிக்கங்க, ஒரே நிமிஷம். அது இது நோட் பண்ணிங்கக்கா. பண்ணிக்கிட்டீங்களா? இதுதான் என்னுடைய நம்பரு, நோட் பண்ணிக்கங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்கக்கா. எடுத்துட்டிங்களா சொல்லுங்கள்.
ஏற்றிட்டிங்களாக்கா? வணக்கம் கௌரி, நீங்களும் திருவள்ளூர் மட்டுமா? திருவள்ளூர் மாவட்டம் மட்டும்தான், சென்னை. ஓகே, வாங்க மாமா, நல்லா இருக்கீங்களா? மாமாவா தங்கச்சியா? வாங்க மாமா, மாமாவா தங்கச்சியான்னு தெரியல. வணக்கம் விஜய் அப்பு தம்பி, வாங்க, நல்லா இருக்கிறீங்களா? ஆளே பார்க்க முடியல, ரொம்ப பிஸி ஆகிட்டேன், கோச்சிக்காதீங்க. ஏன்னா ஒரு 3 நாள் கோயில் திருவிழானால வர முடியல, கோச்சிக்காதீங்க. Like okay. 5 பேர் பார்க்குறீங்க, 3 லைக் தான் போட்டிருக்கீங்க, 2 லைக்காக போடுங்கப்பா. நானும் நலமண்ணா, நீங்கள் நலமா? நான் நல்லா இருக்கிறேன் விஜய் அப்பு தம்பி. எல்லா குடும்பத்துக்காகவும் வேண்டிக்கிட்டேன் அந்தோனியார் கோயிலில். வணக்கம் அப்பு பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறேன். Fourth like okay. வாங்க உறவுகளே வாங்க, ஆனந்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. சங்கர அண்ணா வணக்கன்றாங்க நம்ம விஜய் அப்பு தம்பி. சென்னை திருவள்ளுவர் ஓகே. வணக்கம் அப்பு பிரதர், சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க நம்ம மாமா சங்கர் மாமா. வண்ணமயில் ஏதும் ஒருத்தவங்க தான் பார்க்குறீங்க, மீதி 4-5 பேர் எங்கே ஓட்டிங்க? சீக்கிரமாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டு கொண்டே இருக்கிறேன், வாங்க சாப்பிடலாம் அனைவரும். வரேன் வரேன், 24ஆந்தேதி வரேன், 24ஆந்தேதி வரேன். விஜய் பிரதர் கடைக்கு போவதில்லையா அப்போ? வந்து உள்ள கமெண்ட் பண்ணுங்க. வாங்க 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 வாங்க, டக்கு டக்குன்னு வாங்க. ஒரே நிமிஷம் மாமா, வந்துடுறேன்.
சங்கர் அண்ணா இருங்க வரேன். ஜனநாயகம். ஹாய் லியோ அண்ணா, எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன், நல்லா இருக்கிறேன். சாப்பிட்டீங்களா? ஹாய் அண்ணா, வாங்க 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 வாங்க. காலை வணக்கம் லியோ அண்ணா, வாங்க. லைக் போட்டாச்சண்ணா, ஓகேம்மா. ஹாய் மெர்லின், வணக்கம், வாங்கன்றாங்க. சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க நம்ம சங்கர் மாமா. வாங்க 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 வாங்க. சுபா, சுபா தானே? சங்கர் அண்ணா எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? காலை வணக்கம். சாப்பிட்டு ஆனந்த், ஹாய் ஆனந்த் பிரதர், இங்கே காலை வணக்கம், வாங்க. ரைமிங் மணி வாங்க, நல்லா இருக்கிறீங்களா அண்ணா? சாப்பிட்டீங்களா? ஹாய் சங்கர் பிரதர், இனிய காலை வணக்கம்ன்றாங்க. ஒரு தங்கச்சி ஒருத்தவங்க வந்துக்கிறாங்க, சுபா தானே நினைக்கிறேன். சுபாவா சுயான்னு தெரியல, கொஞ்சம் தமிழில் இது பண்ணுங்கள். உங்கள் பேர் சொல்லுங்கள் ப்ளீஸ். நான் இதை தப்பாக நினச்சா கோச்சிக்க வேணாம். உங்கள் தமிழில் பேர் சொல்லுங்கள். சுகன்யா அண்ணா, சுகன்யாவா? Right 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 right. Sukanya, இரு ஒரு நிமிஷம் வரேன். வாங்க சுகன்யா தங்கச்சி, நான் என்ன தப்பாக கேட்டிருந்தாலும் மன்னித்துடு. ஏன்னா வச்சுக்கேன், என் லைவில் வந்து பேரோட சொல்லிட்டா தான் எனக்கு தெரியும். அப்போ தான் யார் வந்துக்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியும், சரிங்களா? நான் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன், வாங்க சாப்பிடலாம் அனைவருன்றாங்க. சுகன்யா தங்கச்சி வீட்டில் என்ன சாப்பாடு? மெர்லின் தங்கச்சி வீட்டில் என்ன சாப்பாடு சொல்லுங்கள். நான் காலைல பொங்கல் சாப்பிடவே இல்லை. ரைமிங் மணி அண்ணா, உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுங்க சொல்லுங்கள். நான் காலைல சாப்பிடல, சாப்பாடு வேணான்ட்டேன். மதியம் சாப்பிட்ணும். பொங்கல் சாப்பிட்டா தூக்கம் வந்து தொலையுது, அதனால தான், சரிங்களா? யாரும் கோச்சிக்காதீங்க. காலை பிரபா அக்காவுக்கு நீங்கள் சண்டை போட்டிங்களா? அந்த சுகன்யா தான் நான். அப்படியா? அதெல்லாம் இல்லை. நான் எங்கே நான் அவங்கள்ட்ட நான் பிரபா கிட்ட நான் சண்டை போட்டேன்? நான் சண்டையே போட மாட்டேன். அவங்கெல்லாம் என் கூட பிறந்த சகோதரி ஆச்சே. தளபதி விஜய் அப்பு லைக் போதுமா அண்ணா? நான் இதோ வருகிறேன் சங்கர் பிரதர், ரெடி பண்ணிட்டு வையுங்கள். வாருங்கள் மணி பிரதர். நானும் இன்னைக்கு வீட்டில் சாம்பார் சாதம் தான். அப்படியா? நான் சாப்பிடல இன்னைக்கு. அண்ணா பிறகு வருகிறேன் அண்ணா. ஓகேம்மா. என்ன ஒரு லைக் எடுத்துட்டிங்களா? யாருப்பா எடுத்தது? ஒரு லைக் 20 லைக் இருந்துச்சு, ஒரு லைக் எடுத்துட்டாங்கப்பா. மெர்லின், எங்கள் வீட்டிலும் சாம்பார் சாதம் தான். சேம் டு you. எல்லார் வீட்லையும் சாம்பார் சாதம் தான். Same to you.
காலையில் பிரபாக்காவுக்கு நீங்களும் சண்டை போட்டீங்களா? அந்த சுகன்யா தான் நான். வாங்க ஒரு என்ன 2 லைக்கு போயிட்டு 18 லைக் தாங்குதா? சரி ஓகே விடு. வண்ணமயில் சங்கர் அண்ணா சேம் டியூண்ணா, எனக்கு பானிபூரி வேணுமண்ணா சங்கர் அண்ணான்றாப்புல. வாங்க அஞ்சு அக்கா, வாங்க அக்கா, என் அன்பின் உடன் பிறப்பு அக்கா வாங்க. லைக்கு ஓகே அக்கா. அக்கா கோச்சிக்காதீங்க, ஒரு 3 நாளாக வேலையில் இருந்தேன், கோயில் வேலையாக இருந்தேன், சாமிங்க இதுதான் இருந்தேன், கோச்சிக்காதீங்க சரிங்களா? அதான் இன்றைக்கி லைவ் போட்டேன், காலையில் லைவ் போட்டேன். ஏன்னா எந்த பாட்டு சவுண்டு எதுவும் இல்லை, அதனால் போட்டேன். சாப்பிட்டியா தம்பி? இன்னும் இல்லைக்கா, இனிமேல் தாங்க்கா சாப்பிடணும், மதியம் தான்க்கா சாப்பிடணும். வண்ணமயில் இது. சங்கர் தம்பின்றாங்க நம்ம அஞ்சு அக்கா. எனக்கு 20 லைக் தான் காட்டுது இல்லையோ அண்ணா. எனக்கு 19 தானே காமிக்குது, தெரில. வண்ணமயில் எனக்கு தம்பி பெரிய பெரிய ஆளாக வராங்க, லைவ் போடுறாங்க, கேட்டால் வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாக தம்பி சிரிப்பு தம்பி, நீ கோச்சினா கூட கோச்சிக்க. 3 நாள் நான் லைவ் போடலை. ஏன்னா நான் வந்து 3 நாளாக வந்து பாட்டு சவுண்டு, அதுவும் இல்லாத கோயிலில் வந்து திருவிழா, அந்தோனியார் கோயிலில் வந்து திருவிழா சரியா? அதனால் நான் 3 நாளாக லைவ் போடல. இன்றைக்கி தான் லைவே போட ஆரம்பித்தேன். 3 நாளாக சைலண்ட் லைவ் தான் போட்டாங்க. சைலண்ட் லைவே போடக்கூடாதுன்றாங்க, அது வேறு சொல்கிறாங்க. அதனால தான் சரி சொல்லிட்டு இப்போ லைவ் போட்டேன். சரி எல்லாரையும் பார்த்துட்டு போகலான்ட்டு. நடத்து நடத்து எத்தனை நாட்கள் தான் அப்படின்னு அப்படித்தான் பார்க்குறேன். <laughs> ஏன் என் மேலே என்ன உனக்கு கோவம் சிரிப்பு தம்பி? எனக்கு ஒன்றும் புரியல. ஏன் அமெரிக்கா கோவப்படுற? என்ன தான் என் மேலே என்ன உனக்கு அப்படி கோவம்? லியோ தம்பி வணக்கம், லைக் இன்ட்டு வாங்க அக்கா, நல்லா இருக்கிறீங்களா அக்கா? லியோ தம்பி சாப்பிட்டாச்சா? சாப்பிடலக்கா, காலைல சாப்பிட மாட்டாங்க. உங்களுக்கா மதியனாக்கா சாப்பிட்ணும். மதியம் என்ன சாப்பிட்ணுன்னு தெரியல, சாப்பிடணும். காலைல சாப்பிடல.
அக்கா உங்கள் ஊர்னா சொல்லுங்கள். 25ஆந்தேதி உங்களுக்கு உங்களை நேரில் பார்த்துட்டு வரேன். வாங்க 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 லக்ஷ்மி அக்கா வாங்க, நல்லா இருக்கிறீங்களா? அரியலூர்ப்பா, அரியலூரா? சரிக்கா சரிக்கா, அரியலூர் வந்தால் வந்து பார்க்குறேங்க்கா. அரியலூர் தான் பாதி பேர் அரியலூர் தான்ப்பா சொல்கிறாங்க. நாங்கள் எல்லாம் சின்ன பையன், அதெல்லாம் என்ன கண்டுக்கவே மாட்டாங்க. அப்பா யார் நான் உன்னை கண்டுக்க மாட்டேன், நான் இல்லைனா உன்கிட்ட தான் பேசின்னு இருக்கிறேன். காலை வணக்கம் பிரதர், காலை வணக்கம். ஓகேப்பா. என்கிட்ட லாஸ்ட்டாக என்ன சொன்னீங்க அண்ணா? நீயே சொல்லுங்க அண்ணா. நான் வந்து உன்னை பார்க்குறேன்னா சொன்னேன், அதான். சாப்பிட்டீங்களா பிரதர்? இன்னும் சாப்பிடல, நைட் தான், சாரி மதியம் தான் சாப்பிட்ணும். லாஸ்ட்டில் நான் என்ன சொன்னேன் நானே மறந்துட்டேனே, நீயே சொல்லு. என்கிட்ட லாஸ்ட்டில் என்ன சொன்னீங்க? ஆமாம், உன்னை பார்க்க வரேன்னு சொன்னேன், அதானே சொன்னேன். இங்கே லீவ் கொடுத்தா தானே பார்க்க வரதுக்கு. இது இன்னும் இப்போ வந்து 20ஆம் தேதியிலேருந்து லீவு கொடுப்பாங்க. சாப்பிட்டீங்களா பிரதர்? ஒரே நிமிஷம் வந்துடுறேன். என்ன வண்டி அப்படி போகுது? ஓகே, மகிழ்ச்சி பிரதர். ஓகே லக்ஷ்மி தங்கச்சி. அப்புறம் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க வீட்டில்? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? சிரிப்பு சொல்லுப்பா. இல்லை என்ன இல்லைன்னு நீ ஒன்றுமே சொல்கிறது புரியல. கண்டிப்பாக நான் ஃபோன் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டீங்க. உங்களுக்கு தேவையான தேவை முடிஞ்சால் அப்படி கண்டுக்க மாட்டீங்களாண்ணா? நான் அப்படிலாம் எதுவும் சொல்ல தம்பி, நிஜமாக கோயில் திருவிழா தான் நான். நீ என்னன்னா நினச்சிக்கோ சரியா? நானே சைலண்ட் லைவ் தான் போட்டேன். அதே போடக்கூடாதுன்னு நினச்சேன். சரி சொல்லு, நான் உனக்கு பண்ணுறேன். நான் லைவ் முடிச்சுட்டு உனக்கு கண்டிப்பாக பண்ணுறேன். நீ தான் நான் பிளாக் பண்ணிட்டேன் பிளாக் பண்ணிட்டேன் பிளாக் மெயில் பண்ணுறேன், அப்புறம் எப்படி நான் பண்ணுறது? நீ என்ன சொன்ன? நான் வந்து உனக்கு நான் ஃபோன் பண்ண முடியாது, நான் உன்னை பிளாக் பண்ணிட்டேன். நீ தானே பிளாக் மெயில் பண்ண. நீ சொல்லித்தானே நான் சரி சொல்லிட்டு அமைதியாக இருந்தேன். இல்லை நான் பண்ணியிருப்பேன்ல. நீ சொன்னால்தான் நான் மாதிரி இது பண்ணேன். சம்பவம் ஹாய் வாங்க. அடுத்தது எப்போ உன் லைவ் ப்ராப்ளம் வரும்பொழுது அப்போ தான் நான் கண்ணுக்கு தெரிவேன். ஆஹா, இப்போ நான் உனக்கு ஃபோன் பண்ண, அவ்வளோதான். நான் இரு வரேன், ஒரு நிமிஷம் இரு வரேன். வாங்க உறவுகளே வாங்க. நான் டீ கடையில் அம்மா, நான் டீ கடையில் உள்ள பேப்பர் கிளாஸ் மாதிரி அண்ணா, அது வேலை முடிஞ்சதும் உடனே தூக்கி போடுவாங்க. இதுதான் அண்ணா கண்ணாடி கிளாஸ் கழுவி வைப்பாங்க இருப்பாங்க அண்ணா. நான் கொஞ்ச நாள் எல்லாம் உயிரோடு இருக்கிறேன் அண்ணா. எப்பா, ஒரே நிமிஷம் இரு. தலை வந்துக்கிறாப்புல. வாங்க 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 வாங்க, வணக்கம். ஹாய் வணக்கம், வாங்க. சூர்யா காயத்ரி வாங்க. சூர்யா அவர்களே அண்ணா வாங்க. குட் மார்னிங், குட் மார்னிங் அண்ணா. சாப்பிட்டீங்களா ப்ரோ? இன்னும் இல்லை நான் மதியம் என்ன சாப்பிடுவேன், நைட்டு காலைல சாப்பிட மாட்டேண்ணா. ஜெய் ஹிந்த் அண்ணா. ஓகே சூர்யா சூர்யா தம்பி ஓகே, ஜெய் ஹிந்த்.
சரிங்க அண்ணா, நான் போயிட்டு வரேண்ணா. உயிரோடு இருக்கிற வரை சந்தோஷமாக இருங்க அண்ணா. வாங்க உறவுகளே, 4 பேர் பாருங்க, உள்ள கமெண்ட் பண்ணுங்கள். மிக்க மகிழ்ச்சி. மரியாதை வாசல் மிதியாத அப்படி தான் சொல்லியிருக்கிறாங்க அண்ணா. ஸோ பாய் பாய் அண்ணா.